பதினஞ்சு வருஷமா ரெண்டு காதும் கேட்கறது குறைவு. சரீரம் முழுக்க
இயேசுவின் நாமத்திலே பதினைந்து ஆண்டுகளாக இருக்கிற இந்த செவிட்டுத்தன்மை நீங்குவதாக. I command these ears to open. செவிகள் திறப்பதாக, மிகவும் தெளிவாக கேட்பதாக. சரீரத்தில் இருக்கிற எல்லா விதமான குத்து வலிகள் இயேசுவின் நாமத்திலே கொண்டா முன்னுக்கு. பொல்லாத ஆவியை நான் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். பதினைந்து வருடங்கள் இந்த மகளை கட்டி வைத்திருக்கிற ஆவிகள், செவியை கட்டி வைத்திருக்கிற செவிட்டு ஆவிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்பொழுது வெளியேறுவதாக. உன் நுகம் முறிகிறது. Leave in the name of Jesus now. உம்முடைய விடுதலைக்காக நன்றி, உம்முடைய விடுதலைக்காக நன்றி, உம்முடைய விடுதலைக்காக நன்றி இயேசுவின் நாமத்திலே. Thank you Jesus. Thank you Holy Spirit of God. Thank you for the deliverance. Thank you for the deliverance. எல்லா கட்டுகளும் அவிழ்கிறது, எல்லா சிறையிருப்பும் நீங்கி போகிறது. விடுவிக்கிறேன். Now in Jesus name. Check பண்ணி பாருங்க.
காது இப்போ கேட்குதாம்.
காது கேட்குது. எத்தனை வருஷம் கேட்கல?
பதினஞ்சு இருபது வருஷம் பதினஞ்சு இருபது வருஷம்.
பதினஞ்சு வருஷம் காது கேட்கல, இப்போ கேட்குது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரா?